சரி, ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம தங்கச்சி மடம் பட்டறை கருவாடு பழையஞ்சிக்கு நம்ம ramnad_vibes நண்பர்களோட வந்திருந்தாங்க, சாப்பிட்டாங்க. எப்படி இருக்குன்னு அவங்க தான் சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி இது நம்ம உணவு.
ஸோ காய்ஸ், பட்டறை கருவாடு பழைய கஞ்சி வந்துட்டோம். வந்து ரீச் ஆகிட்டு வந்தா இருக்கு ஸ்பாட்டு. ஆக்சுவலாக இதை பிளான் பண்ணி நாங்கள் வரல, வர்ற வழியில பார்த்தோம். சரி உள்ள போய் பார்த்துறோம் அப்படின்னு. அந்த அண்ணன் இல்லைன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக வீடியோ போடுறப்ப ஃபாரின்ல இருக்கா போட்டுருந்தான். சரி உள்ள போய் பார்த்துறோம், வாங்க உள்ள போவோம், வாங்க உள்ள போவோம்.
வெளியில
என்னென்னக்கா இருக்கு?
பழைய கஞ்சி இருக்கு, மீன் குஞ்சு குழம்பு
ம் பழைய கஞ்சி மீன் குழம்பா? பழைய கஞ்சி இப்போ எவ்வளோ ஒரு ஒரு நூறுரூவாயா?
நூறுரூவா. இது நூற்றம்பது பார்சல்.
இது இந்த மாதிரிலாம் பார்சலாக நூற்றி ஐம்பது ரூபா.
ஒன்று ட்ரை ஒன்று முறை ட்ரை பண்ணுவோமா?
அது இங்கேயே வச்சு சாப்பிடலாமா?
ஆ, பார்சல் வாங்கி இங்கேயே
பழையத்துல வாங்கி சாப்பிடலாம், வாங்கி இங்கேயும் சாப்பிடலாம், பழையத்துல வாங்கி சாப்பிடலாம்.
இங்கேயே ம் அக்கா, இதில் என்னென்ன இருக்கு? மாசி கருவாடு,
மா- ம், மாசி கருவாடு, சென்னாக்குனி, ஐரனா.
சென்னமணி ஆயிரம்.
ஆ, ஐர. அப்புறம் அந்த இருக்குல்ல, கேளுங்கண்ணா.
அந்த இருக்கு, பாதி இல்ல.
இதுல வந்து இது பற்ற தொக்குன்னா இது சென்னாக்குனி, ஊறுகாய், தயிர், வெங்காயம்ண்ணா.
ம் ஓகே. பட்டறை கருவாடு, சின்னமணி, ஐரா, ஊறுகாய் இருக்குது, தயிர், அது போக வெங்காயம் வச்சு ஃபுல்லாக.
சென்னாக்குனி, ஐர, ஊறுகாய், தயிர், வெங்காயம்.
இது பார்சல். இது வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி வருது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்சல்.
தனுஷ்கோடி போயிட்டு வந்துட்டோம். ஒரு வழியா பட்டறை கருவாடு வந்துருச்சு.
ஏன்னா அப்போதே நம்மளால சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல.
மூன்றரை மணி இருக்குமா? ஏன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் அடைச்சிருவாங்க அங்கே.
ஆமா.
மூன்றரை மூணே முக்கால் இருக்கு நம்ம அப்போதே வரும்போது. அக்கா திருப்பி இங்கே ட்ரை பண்ணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். அண்ணனை சந்திக்க முடியல, அவன் வந்து வெளியூர் போயிருக்காப்புலையா. இப்போ கீழக்கரில் இன்னொரு பிரான்ச் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. கீழக்கரில் திரும்ப நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இப்போ வர தேவையில்ல, கீழக்கரில் அடைச்சி சாப்பிட்டுருந்தோம்.
சரி சரி சரி.
அது எப்போ என்னங்கிறது நம்மளுக்கும் தெரியல.
நமக்கு அது தூரம் தானேங்க.
ம் அதுவும் தூரம் தான். அதுக்காக நம்ம ஊர்லேயே வைக்க முடியும், ரொம்ப பக்கத்துல. அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய காமெடி இல்லையா? ரொம்ப சிரிக்கிறாங்க.
பண்ண கொஞ்சம் வீடியோ கேட்டு சிரிக்கிற மாதிரில இருக்கு.
சாப்பிட்றோமா இல்லையா? எப்படி திறக்கிறது தெரியல, அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அது வந்து எப்படின்னா கீழே வைக்கிறேன்.
ஓகே, சைடிஷ் உள்ள வைக்கணும்.
அதுதான், அந்த ப்ரெஸ் பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணி மேலே மூடியை தூக்குங்க. ஆ ம்
ஓகே,
வந்தாச்சு.
பக்காவா இருக்கு.
ஆ, மணமா இருக்கு.
மனமா இருக்கு.
ம்
உப்பு போட்டுக்குங்க.
கையை கிளம்பிங்களா?
இல்ல இது இதுல இதுலயே கழுவிடலாம்.
அதான் கழுவிட்டு இருக்காப்ல.
இதை கொஞ்சம் திறங்க, ஆளுக்கு சும்மா இருக்க நேரத்தில் உப்பு போட்டு கலந்து விட்டுக்கணும். தயிர் உப்பு, ஏ உப்பு இருக்காதுப்பா,
ஏங்க பாத்துக்கிறங்க பாத்துக்கிறங்க.
ம்.
உப்பு இருக்காது.
ஆ ஆ
எப்படி இருக்கு?
தயிர் ஊற்றிக்கிங்க.
ஓகே ஓகே ஓகே.
தயிரை ஊற்றி விடுங்க ஒரு ஆளு.
ஆ
நிறைய பேர் வேலை செய்யற மாதிரி இருக்கு.
இல்ல
சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு பண்ண வெறுத்தவனா
சின்ன வெங்காயம் அது கடிப்பா வேணாம்.
பெண செய்ய மாட்டியா?
இல்லை, எடுத்து கடிப்போம். ஒன்றும் பண்ண விட மாட்டேங்கிறீங்களப்பா. தயிரை போட்டாச்சு.
தண்ணி ஊற்றி லைட்டாக அலசி அதுக்குள்ள விட்டுருங்க.
அலசி விட்டு
அதான் பண்ண வேணாம், கொஞ்சம் டீசெண்டாக இருக்கலாம் பார்த்தேன். விட மாட்டாங்க.
ஓகே, கரெக்டா இருக்கேன்.
தெரியும்.
கரெக்ட்.
வச்சிருவோமா?
சாப்பிடுங்க.
ம் ம்
எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்கு. நம்ம அரிசி இன்னும் கொஞ்சம் மசிஞ்சு தான் நல்லா இருக்கும்.
ஆ கரெக்டு.
ம்
இது எப்போ ஸ்டோர் பண்ணதுன்னா? இது எப்போ ஸ்டோர் மார்னிங்கா?
காலைல மார்னிங்.
ஏங்க நம்ம வந்து வந்த டைமிங் தப்புங்க.
டெய்லி பேக் பண்ணிடுவோம்.
இதெல்லாம் காலை சாப்பாடு, அதனாலதான் உங்களுக்கு இது எப்படி ஆயிடுச்சு.
ம் ஆ கொஞ்சம் குளிர் டைமாக இருக்கா, அதனால வெயில் டைம்ல இன்னும் சூப்பராக இருக்கு.
வெயில் டைம்ல நல்லா தாகத்துக்கு சூப்பரா
ம்
நைட்டை விட காலைல டைமில் குடித்தா இன்னும்.
இருக்கு. ஆ இன்னும் சூப்பரா இருக்கு.
இது என்னதுன்னா தொக்கு.
அது தொக்கு Readymade, homemade, daily preparation அது.
ஓ எப்படி
ம் ட்ரை பண்ணுங்க.
தாங்க?
அப்போதே சாப்பிட்டால ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த தயிர் எல்லாம் மிக்ஸ் ஆகி உப்புலாம் இறங்கணும்னா சூப்பராக இருக்கும்.
ஆ
போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று தான் வாங்கி ட்ரை பண்ணோம். அடுத்து இன்னொன்று வாங்கிட்டோம். இதை முடிச்சுட்டு இன்னொன்று ஓடுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கு.
பாருங்க.
ம் அது என்ன இது என்ன ஒன்றுயா?
ம்.
செம்மையா இருக்கு.
கருவாடு இந்த தொக்கு அருமையா இருக்கு.
ஊறுகாய் இங்கேயே செய்யறதா? நிறைய வகை ஊறுகாய் இருக்குங்கம்மா.
எல்லாமே ஹோம்மேட்.
ம் அருமையாக இருக்கு.
இந்தா நீ இறால் இதை எடுத்துக்க. இந்தா நீ இறால் எடுத்துக்க.
வயிறு அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. சாப்பிட்டது நல்ல ஒரு ஃபீலாக இருக்கு. உண்மையில நல்லா இருக்கு.
ஃபீல் பண்ணி பிரியாணி.
உனக்கு எப்படி இருக்கு?
இல்ல ஒர்த்து.
உனக்கு எப்படி இருக்கு?
இல்ல டே எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்டாக இருக்கு.
எப்படின்னா நம்ம இன்னைக்கு நல்ல டயர்டா வேற இருக்கோமா, போயிட்டு அங்க போய் இங்க சுத்தி தண்ணி வேற இடையில குடிக்கவே இல்லை நம்ம.
ம் வந்து அப்படியே ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
இப்போ குடிச்சோம்னா நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆமாம், நம்ம தண்ணியே குடிக்கல.
உண்மையிலே உண்மையிலே ரொம்ப தாகத்துக்கும் இதா இருக்கு. ரெஸ்ட் ஆஃப் ஆ குவான்டிட்டி நிறைய இருக்கு.
டைம் இப்போ எத்தனை? ஆறரை இருக்குமா? தாராளம் தாராளமாக இருக்கு.
கரெக்டுண்ணா. ஆ ஒவ்வொரு டேஸ்ட் பக்காவா இருக்கு.
டேஸ்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கு. நல்லா இருக்கு.
அந்த கருவாடா இருக்கட்டும்
ம்
எல்லாமே பக்காவா இருக்கு.
அந்த சென்னாங்குண்ணியா அதை அந்த ஒரு வாய் வச்சுட்டு உள்ள வைக்கும் போது சூப்பரா இருக்கு.
அந்த தொக்கு தொக்கு பாருங்களேன், தொக்கே காணோம்.
ம் எல்லாமே காலியாயிருச்சு. ஃபுல்லா எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிட்ற அளவு அந்த அளவு தரமா இருந்துச்சு உண்மையிலே. ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி தெரிஞ்சு, அப்புறம் போக போக போயிட்டே இருக்கு.
ம்
இந்த இறாலு குட்டிங்க
இது கரெக்டான லொக்கேஷன் எதுனா?
தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடம் ராம்நாட்லேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு ஸ்டாப் முன்னாடி யாப்பா சர்ச்சை தாண்டணும்னு லெஃப்டில்.
ம் ஆ பண்ண பிரியா.
எப்போ இருந்துச்சு தொக்கு எல்லாமே?
ஆ உண்மையிலே அருமையா இருக்கு. நான்
ம்
டாப் நாச்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு.
ம்
டாப் நாச்
டாப் நாச் டாப் நாச் ராமரா.
எப்படிண்ணா
எப்படி ஏ அப்படியே செய், அந்த சிக்னேச்சர் போடு, சிக்னேச்சர் போடு,
பண்ணு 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 அப்படியே அப்படியே அப்படியே.
அப்படியே அதே கலர் டிஷர்ட்டு போடுங்க.
போடு போடு,
ஆமா
கரெக்டா இருக்காப்ல. போடு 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 போடு, எல்லாத்தையும் விரட்டி விடு.
கரெக்டா அப்படியே அப்படியே வாட்டர்மெலன் இது என்ன? போ போ போ.
முடிஞ்சிருந்தா உனக்கு இருக்காது.
ம் ரொம்ப மோசம்.
அவன் காலி பண்ண.
கஞ்சி வந்து முன்ன மாதிரி இல்லை, நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை, வீட்லேயுமே வைக்கிறது இல்லை பழைய கஞ்சி. முன்னெல்லாம் ரெகுலராகவே வீட்டில் பழைய கஞ்சி தான் இருக்கேன் காலை சாப்பாடுனால.
ம்
ஆனால் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர நேரத்தில் அண்ணன் இந்த மாதிரி ஒரு, ஆமாம் அண்ணன் இந்த மாதிரி ஒரு கடையை போட்டு
எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டை தேடி ஓடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
கஞ்சி வந்து பொதுவாகவே
திருப்பி கொண்டு வந்ததுக்கப்புறம் இதை பார்த்து யாராவது கொண்டு வந்தாங்களா கஞ்சி வேற யாராவது?
நாலு ரெஸ்டாரண்ட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க கஞ்சி சிட் டிஷ்ஷா.
ஒரு பெரிய விஷயம் உண்மை. ம் இதை பார்த்துட்டு
ஆமாம்,
அப்பா நான் சாப்பிட்டுட்டு அந்த ஒரு ஃபீல் இருக்கேன். உண்மையில ஒத்து
என்ன
திருப்தியாக இருந்துச்சா சாப்பாடு?
உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியா இருந்துச்சுண்ணா.
சாப்பாடு திருப்தியாக இருந்துச்சா? ஆ ஏன் ப்ரோ சாப்பாடு திருப்தியாக இருந்துச்சா?
ஃபுல்லாக ஃபுல்லாகவே காலி பண்ணியாச்சு.
சாப்பாடு திருப்தியாக இருந்துச்சா?
தண்ணி இருக்காங்களே.
கவனிப்புலாம்?
எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு.
கவனிப்பு அதை விட
கவனிப்பு நாங்களே எங்க கவனிச்சுக்கிட்டோம்.
இல்ல இல்ல உண்மையிலேயே
கவனிப்புலாம் பக்காவா இருந்துச்சு.
உண்மையிலே கேட்க கேட்க எக்ஸ்ட்ராவா தந்திய.
ம் தந்தியா உண்மையாக நல்லா கவனிச்சு.
உண்மையிலே நல்ல கவனிப்பு, கவனிப்புன்னு சொல்ல முடியாது, நல்ல அன்பா இருந்திய.
ஆமாம்.
அவ்வளோதான், இது எதுன்னு சொல்ல வார்த்தை இல்லை.
என்ன இந்த விளம்பரம் ஆரோக்கிய விளம்பரத்தை திடம்னு. நம்ம இன்னைக்கு பழைய கஞ்சி பட்டறை கருவாடுக்கு வந்திருந்தோம். சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள எதாச்சும் அண்ணனை பார்த்துட்டோம். அண்ணனை மீட் பண்ணிட்டு, அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கேன்ப்பா. எனக்கு சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சாப்பாடெலாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆ ஆமாம், நாங்கள் வந்துட்டு இந்த குளிர் டயத்துலேயும் அப்படியே இதமாக தான் இருந்துச்சு.
அப்படின்னு
வெயிலில் சாப்பிட்டா அருமையாக இருந்துச்சு. அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
அந்த சின்னாங்குண்ணி அந்த கருவாடு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம தங்கச்சி மடம் பட்டறை கருவாடு பழையஞ்சிக்கு நம்ம ramnad_vibes நண்பர்களோட வந்திருந்தாங்க, சாப்பிட்டாங்க. எப்படி இருக்குன்னு அவங்க தான் சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி இது நம்ம உணவு, நம்ம நம்ம உணவு அப்படின்னு மாறுதட்டி சொல்ல வேண்டிய உணவு. இந்த உணவை யாருனாலும் எங்கேனாலும் விட்டு கொடுத்துடாதீங்க. முடிஞ்சா அவங்க வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ முடியலை அப்படின்னா நம்ம பக்கம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம தங்கச்சி மடத்தில் அந்த பாரம்பரிய சுவையோட நம்ம இந்த பட்டறை கருவாடு பழைய கஞ்சியை பண்ணி கொடுக்குறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த பட்டறை கருவாடு பழைய கஞ்சி வந்து நம்ம பாரம்பரிய சுவை சுவை நம்ம தமிழோட சுவை இதெல்லாமே அதில் இருக்குது. அதில் நிறைய பாசம் நேசம் கலந்து இருக்குது. ஸோ நிச்சயமாக வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு வாங்க, ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். இந்த ramnad_vibes சேனலோட நண்பர்களோட சேனலில் நீங்கள் வந்து நிறைய ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
ஏன்னா நிறையா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உணவு சம்மந்தப்பட்ட பகிர்வுகள் நிறையா இருக்குது. நல்ல உணவுகளை தேடி தேடி பகிர்வு பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே ஃபாலோ பண்ணிட்டேன் அவங்க சேனலை.
ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா, உங்க ஸ்டைல் அந்த வணக்கம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதை மட்டும் ஒரே ஒரு டைம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. நண்பர்களுக்கு வணக்கம்.
செம. அதுக்கு நாங்க ஒரு பிக் ஃபேனு.
அதுக்கு மட்டும் டோன் மாறிடும், ஹை பிச்சுக்கு வந்துடும்.
ஆமா ஆமா, பயங்கர.
அது.